ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். உங்க ஒட்டகங்களுக்கும் தண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒட்டகங்களுக்கும் தண்ணி மொண்டு கொடுக்குறா. இப்போ அந்த ஊழியக்காரனுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த பெண் தான் ஈசாக்குனுடைய மனைவியா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவனுடைய சில சந்தேகங்களை கேட்கிறான். நீ யாருடைய மகள் அப்படின்னு கேட்கும்போது அவன் ஆபிரகாம் சொன்ன அந்த பேரெல்லாம் அப்படியே அவ சொல்றான். நான் ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரனாகிய பெத்துவ பெத்துவேலுக்கு பிறந்த ரெபேக்காள், நாகோருடைய மகனாகிய பெத்துவேலுக்கு பிறந்த ரெபேக்கால்னு சொல்றான். அதே பேரை ரெபேக்காள் அவனிடத்துல சொல்றான். இப்போ அவன் உறுதி செய்யறான் இந்த பெண் தான் அதுன்ட்டு. இப்போ கர்த்தர் அந்த ஊழியக்காரனுக்கு ரெபேக்காலை காண்பித்தார். சரியான வழியிலே கர்த்தர் அந்த மனிதனை கொண்டு போகிறார். இப்போ ரெபேக்காலுடைய வீட்டுக்கு அந்த ஊழியக்காரன் போயிட்டு விவரமா எல்லாவற்றையும் சொல்றான். ஆபிரகாம் எப்படி இவனை இங்க அனுப்பிச்சான், எப்படி இவன் ரெபேக்காவை பார்த்தான் அப்படின்ற எல்லா காரியத்தையும் அவங்க கிட்ட சொல்லும்போது அவங்களும் அதை விசுவாசித்து அதை நம்புறாங்க. அவங்களும் அந்த மனுஷனை ஏற்றுக்கொண்டு ஒரு நாள் அவங்க வீட்டில் தங்க வச்சு அவனுக்கு எல்லாவற்றையும் சாப்பிட கொடுத்து, ஒட்டகங்களுக்கும் சாப்பிட கொடுத்து, அவங்க கூட சில ஊழியக்காரர்கள்லாம் போயிருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து மறுநாள் காலையில அந்த ஊழியக்காரன் கிளம்புறேன்னு சொல்லும்போது ரெபேக்காவிலையும் அழைத்து செல்லுகிறான். இப்படி கர்த்தர் ஈசாக்குக்கு ரெபேக்காலை கொடுத்தார். இப்போ இங்க கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இவனுக்கு உதவி செய்த கர்த்தருக்கு அந்த ஊழியக்காரன் எந்த இடத்துல ஜெபித்து அந்த காரியம் அந்த நடைபெற்றதோ அந்த இடத்துல கர்த்தருக்கு பணிந்து ஸ்தோத்திரம் செலுத்துகிறான். இன்றைக்கு நமக்கும் அந் அப்படிப்பட்ட ஒரு இருதயம் வேணும். கர்த்தர்கிட்ட நம்ம ஒரு உதவின்னு கேட்கும்போது அவர் செய்யறாருன்னு சொன்னா அந்த உதவிக்கு திரும்ப நம்ம நன்றி சொல்லுகிறவர்களா இருக்கணும். நன்றி, thank you அப்படின்னு அந்த வார்த்தை நம்ம வாயிலிருந்து வரணும். கர்த்தர் அப்படி அந்த நன்றிக்கு பாத்திரரா இருக்கிறார். நம்ம சொல்ற அந்த நன்றிக்கு அவர் பாத்திரரா இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் திருமண காரியத்தை குறித்து ஏதோ ஒரு இடறல்கள் உங்கள் இருதயத்துல இருக்கலாம், ஒரு குழப்பம் உங்கள் இருதயத்துல இருக்கலாம். கர்த்தரிடத்தில் உதவியை கேளுங்கள். கர்த்தரிடத்தில் கேளுங்கள், அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை அவரே காண்பிப்பார். நீங்க என்ன செய்ய தேவையில்ல, குழம்ப தேவையில்ல, இடறல் அடைய தேவையில்லை. இந்த எலியேசர் செய்தது போல, ஆபிரகாமின் ஊழியக்காரன் செய்தது போல கர்த்தரிடத்தில் ஜெபியுங்கள், கர்த்தரிடத்தில் உதவியை கேளுங்கள், உதவியை கேளுங்கள். அவர் உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை கொண்டு வந்து தர அவர் வல்லவராயிருக்கிறார். ஆபிரகாமின் ஊழியக்காரன் கர்த்தரிடத்தில் உதவியை கேட்டான், உதவியை பெற்றுக்கொண்டான். அடுத்து நம்ம பார்க்க போறது யோசேப்பு. யோசேப்பினுடைய அண்ணன்கள் ஆடு மேய்க்க போயிருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க தகப்பன் யாக்கோபு யோசேப்பை கூப்பிட்டு, இங்கே வா, நான் உன்னை வந்து உன் அண்ணன்க கிட்ட அனுப்ப போகிறேன். அவங்க போய் நல்லா ஆடு மேய்க்கிறாங்களா, ஆடுங்கள்லாம் நல்லா இருக்கா, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு போய் பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு திரும்ப வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த யோசேப்பை யாக்கோபு சீகேமுக்கு அனுப்புகிறார்.
யோசேப்பும் த அவனுடைய தகப்பன் சொல்றது போல செய்கிறான். சரி, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவன் சீகேமுக்கு போகிறான். சீகேமுக்கு போனால் அங்கே அவங்க அண்ணன்கள் யாருமே இல்லை. அவன் சுற்றி சுற்றி வழி தெரியாமல் திரிஞ்சிக்கிட்டே இருக்கிறான். அப்போது அங்கே இருந்த ஒரு மனுஷன் இவன் எதையோ தேடிக்கொண்டு இருக்கிறான், ரொம்ப நேரமாக எதையோ தேடிக்கொண்டு இருக்கிறான்னு பார்த்த மனுஷன் இவனிடத்துல வந்து கேட்குறான். அவன், நீ ரொம்ப நேரமாக எதையோ தேடிக்கிட்டு இருக்கியே, என்ன தேடுற அப்படின்னு அந்த மனுஷன் கேட்கும்போது யோசேப்பு சொல்கிறான், என் அண்ணன்கள் இங்கே தான் மேய்க்க வந்தாங்க, என் அண்ணன்களை இப்போ காணோம், அவங்கள தேடி தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மனுஷன் என்ன சொல்கிறாரு, ஆமாம் இங்கே தான் இருந்தாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தோத்தானுக்கு போவோம்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க, ஒருவேளை அங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவன் அவனுக்கு சரியான இடத்தை காண்பித்து கொடுக்கிறான். இப்போ இவன் இந்த தோத்தானுக்கு தன்னுடைய அண்ணன்களிடத்துல போனால் அந்த இடத்துல அவங்க அண்ணன்கள் என்ன பண்ணுவாங்க, அவனை எகிப்து தேசத்துக்கு விற்று போடுவாங்க அடிமையா. இது கர்த்தருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவனை அந்த இடத்துக்கு அனுப்புகிறார். கர்த்தர் நினைச்சிருந்தா யோசேப்பு எகிப்துக்கு போகாம அவனை அவனை அங்கேயே தடுத்திருக்கலாம். அவனை இந்த இடத்துல அவங்க அண்ணன்கள் இல்லைன்னு சொல்லி அவன் திரும்ப வீட்டிற்கு போயிருப்பான். ஒரு மனுஷன் வந்து அவனுக்கு அந்த அடையாளத்தை சொல்லலைன்னா அவன் என்ன பண்ணியிருப்பான், திரும்ப வீட்டுக்கு போயிருப்பான். ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு மனுஷன் இவங்க உங்கள் அண்ணன்கள்லாம் தோத்தானுக்கு தான் போயிருக்கிறாங்கன்னு அந்த இடத்துல எப்படி கரெக்டாக வந்து சொல்ல முடியும்? இது கர்த்தர் தூ ஒரு தூதனையே யோசேப்புக்காக அங்கே அனுப்புனது போல தான் இருக்கிறது. இது கர்த்தருடைய சித்தத்தை செய்யும்படியாக தான் நடக்கிறது. ஏன்னா இவன் எகிப்துக்கு போகணும், அந்த இடத்துல கொஞ்ச நாள் இருந்து அதன் பிறகு அவன் அந்த இடத்துல அதிபதியாக ஆகணும். அப்போது அந்த சமயத்தில் ஒரு பஞ்சம் வரும். அந்த பஞ்ச காலத்தில் உலகம் முழுக்க பஞ்சம் வரும். அந்த பஞ்சத்தின் சமயத்தில் தன்னுடைய ஜனங்களை உயிரோடே காக்கும்படியாய் கர்த்தர் யோசேப்பை முன்னமே எகிப்துக்கு அனுப்புகிறார். இது எல்லாமே தேவனுடைய திட்டமாக இருக்குது. யோசேப்பு எகிப்துக்கு போகணும் அப்படின்றது தேவனுடைய திட்டம். ஆனால் யோசேப்புக்கு இதெல்லாம் அன்னைக்கு விளங்கவே இல்லை. ஆனால் பல வருடம் கழித்து இதெல்லாம் அந்த பிளான், கர்த்தருடைய திட்டம் சரியான நேரத்தில் நிறைவேறுச்சுல்ல. அந்த நிறைவேறுதல் ஆகும்போது தான் யோசேப்புக்கு புரியுது, ஓஹோ, இந்த நாளுக்காக தான் கர்த்தர் என்ன அன்னைக்கு இந்த தேசத்துக்கு அனுப்பினார் என்று. ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழாம் வசனம் வரை வாசிக்கிறேன். என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்கவும் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். தேசத்தில் இப்பொழுது இரண்டு வருஷமாக பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இன்னும் ஐந்து வருஷம் உழவும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்கும். பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார். யோசேப்புக்கு இது நல்லா விளங்கிருச்சு. இஸ்ரவேல் வம்சத்தை காக்கும்படியாகவும் அவர்களை ரட்சிக்கும்படியாகவும் தான் தேவன் அவனை முன்னமே எகிப்துக்கு அனுப்பினார் என்று. இப்போ யோசேப்பு தனக்கு உதவி செய்யும்படியாய் அவன் கேட்கவில்லை. இந்த இஸ்ரவேல் ஜனங்களும் எங்களுக்கு ஒரு பஞ்சம் வரும், அந்த சமயத்தில் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்கல. ஆனால் அவங்க கேட்காமையே கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்தார். எதனால்? அவருடைய ஜனங்களை காக்கும்படியாக, அவருடைய பெரிதான கிருபை விளங்கும்படியாக.